இன்னைக்கு Picture Speaks, அதில் ஒரு படம் பார்க்கலாமா? இப்போ நீங்கள் பார்த்த பிக்சர் வயநாட்டில் நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு பாலம் அமைச்ச அந்த படம், அதை பார்த்துட்ருக்கீங்க இல்லையா? இந்த பாலம் 18 மணி நேரத்தில் கட்டப்பட்டது. இந்திய இராணுவத்தில் மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டோட மெட்ராஸ் இன்ஜினியரிங் குரூப் அவங்க தான் இதை கட்டியிருக்காங்க. இதுக்கு தலைமை ஏற்று நடத்தினது தான் அந்த பெண்மணி மேஜர் சீதா ஷெல்கே. அவங்களோட தலைமையில தான் இந்த பாலம் விரைவாக கட்டி முடிக்கப்பட்டது. ஒரு பெரிய டிசாஸ்டர் நடந்துட்டு இருக்கிற இடத்துல ஒரு பெண்மணி போய் நின்று வீரமாக செஞ்ச ஒரு நிகழ்வு தான் இது. ஸோ இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பெண்கள் மென்மைக்கு உதாரணமாக சொல்லப்படுகிறார்கள், ஆனால் வலிமைக்கும் உதாரணம் அவர்கள்தான். வேகத்திற்கும் விவேகத்திற்கும் வலிமைக்கும் உதாரணம் இவர்கள்தான். இது வந்து பெண் அப்படின்னாலே நம்ம குடும்பத்தோட ஆணிவேர் அப்படின்றோம். குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, சமுதாயத்திற்கும் மற்றவர்களுக்கும் பக்க பலமாகவும் ஆணிவேராகவும் இருக்கக்கூடியவள் அப்படிங்கிறது புரியுது. இவங்க வாழ்வின் தெய்வமாக மதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத தாண்டி ஒரு மனுஷியாக கூட மதிக்கிறோமா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்கிற காலம் இது. அவர் ஒரு பெண்ணிடம் எதை கொடுத்தாலும் அதை இரட்டிப்பாக மாற்றி உங்களுக்கு திருப்பி கொடுப்பாள் அப்படிங்கிறதுக்கும் ஒரு உதாரணம் இதுதான். இவ வந்து ஒரு விதை மாதிரி, இந்த விதை பின்னாளில் ஒரு பெரிய விருட்சமாக வளர்ந்து பயன் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு காரணம் இது இந்த படம். எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட கல்வி இன்று ஒரு சமுதாயத்தை காப்பாற்றுவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. நம்மெல்லாம் பெண் வளர்ந்த உடனே படிப்பை நிறுத்திடணும், அடுத்து திருமணம் என்ற பந்தத்தில் இணைக்கணும் அப்படி தான் நினைக்கிறோமே ஒழிய, அந்த பெண் சுயமாக சிந்திக்கக்கூடிய திறமையை வேண்டுமென்றால் ஒரு கல்வியை கொடுக்கப்பட வேண்டும். அந்த கல்வி அவளை பாதுகாக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் சமுதாயத்திற்கும் பயன்படும், கண்டிப்பாக மாறும் சாதனமாக விளங்கும். இவ வந்து நீர் போன்றவள், அதாவது சூழ்நிலைக்கேற்ப தன்னை வந்து நதியாக, காற்றாற்று வெள்ளமாக, கடலாக, அருவியாக, தாகம் தீர்க்கும் குடிநீராக மாற்றக்கூடிய தன்மை கொண்டவள். அவகிட்ட வந்து நம்ம வந்து மென்மையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மென்மையை மேலும் மேலும் புண்படுத்த நினைத்தால் வலிமையாகி சீரக்கூடிய நேரமும் வரும். இப்போ இந்த ஒரு நிகழ்வை பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அவருடைய திடமான வலிமையான திடமான அந்த மனம் நமக்கு முன்னாடி தெரியறது. எந்த ஒரு பெண்ணும் ஒரு ஒரு டிசாஸ்டர் நடந்திருக்கு, ஒரு வீட்டில் வந்து ரோட்டில் ஒரு வெள்ளம் போனாலே நம்ம வீட்டில் பெண்மணிகளை வெளியில் அனுப்ப மாட்டோம். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் ஒரு பெண் ஒரு சக்தியாக மாறி அந்த சமுதாயத்தை இயக்கக்கூடிய அளவிற்கு ஒரு இடத்த போய் நின்று காத்திருக்கா அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். இவ வந்து வானத்தையே எல்லையாக வச்சிருக்கக்கூடிய தன்மை கொண்டவளாக இருக்கக்கூடும், பன்முக தன்மை கொண்டவளாக இருக்கக்கூடும். ஸோ இப்படித்தான் நம்ம ஒவ்வொரு பெண்ணையும் வளர்க்கணும். அன்பின் அடையாளமாக வளர்ப்பதோடு வலிமையின் அடையாளமாகவும் நாம் பெண்களை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு தான்.
அதனால பெண் என்பவள் சாதிக்க பிறந்தவள், சக்தியின் வடிவமாக விளங்கக்கூடியவள். அதனால அவளுக்கு கொடுக்க வேண்டிய கல்வியை கொடுத்தா தன்னை காப்பதுமன்றி, தன் குடும்பத்தை காப்பதுமன்றி சமுதாயத்திற்கும் அவளால் பயனுள்ள காரியங்களை செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த படம். அதனால பெற்றோர்களே, பெண் வளர்ந்தவுடன் இவளை எவனிடம் தள்ளிவிடலாம் என்று மட்டும் நினைக்காமல் இவளுக்கு என்ன விதமான கலைகளை கற்றுக் கொடுக்கலாம், என்ன விதமான கல்வியை கொடுக்கலாம், என்ன விதமான தன்னம்பிக்கையை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சின்ன பதிவு. நன்றி.